சென்னை நந்தம்பாக்கத்தில் உணவு பதப்படுத்துதல் மற்றும் உணவு பாதுகாப்பு தொழில்நுட்பங்கள் குறித்து சர்வதேச மாநாடு மற்றும் கண்காட்சியை கேரள மாநில துறை அமைச்சர் தொடங்கி வைத்தார். நந்தம்பாக்கத்தில் உள்ள ட்ரீட் சென்டர் பி தொழில் கூட்டமைப்பின் 15வது உணவு பதப்படுத்துதல் மற்றும் உணவு தொழில்நுட்பம் குறித்து 2 நாள் மாநாடு மற்றும் கண்காட்சி நடைபெற்றது. கண்காட்சியை கேரள மாநில தொழில்துறை மற்றும் சட்டத்துறை அமைச்சர் ராஜி ரிப்பன் வெட்டி தொடங்கி வைத்தார். இந்த மாநாட்டில் உணவு பதப்படுத்துதல், பேக்கேஜிங் தொழில்நுட்பம், பாரம்பரிய உணவுகள் குறித்ததான சேமிப்பு மற்றும் போக்குவரத்து ஆய்வினை குறித்து வல்லுநர்கள் விவாதித்தனர். இதில் கலந்து கொண்டு தமிழ்நாடு விவசாயத்துறை முதன்மை செயலாளர் அபூர்வா IAS கூறுகையில், இந்த கண்காட்சியில் விவசாய பொருட்களும் கண்காட்சிக்கு வைக்கப்பட்டுள்ளது. விவசாயத்தை லாபகரமாக மாற்ற வேண்டும். அப்பொழுதுதான் இளைஞர்கள் விவசாயத்தில் ஆர்வம் செலுத்துவார்கள். விவசாயத்தை இந்தியர்கள் மட்டும் ஆர்வம் காட்டவில்லை என குறை கூற முடியாது. அமெரிக்கர்கள் உள்ளிட்ட பிற நாடுகள் இளைஞர்கள் கூட விவசாயத்தில் ஆர்வம் காட்டுவதில்லை. காரணம், விவசாயம் லாபகரமாக இல்லை. அதனை மாற்ற முயற்சி மேற்கொள்ளப்படுகிறது. இவ்வாறு அவர் கூறினார்.
மாத்திரம் இல்லாமல் அதோட ஷெல்ஃப் லைஃப், அது ஷெல்ஃப் லைஃப்பை கொஞ்சம் நிறையா பண்ணி, அது மாத்திரம் இல்லாமல் இதில் வந்து நிறைய இன்னோவேஷன்ஸ் பண்ணியிருக்காங்க. புது புது மெஷினரிஸ், இந்த ஃபுட் ப்ராசஸிங்க்கு என்ன வேணும், இப்போ அங்கே பார்த்தீங்கன்னா சமைக்கிறதுக்கெல்லாம் கூட என்னென்ன மெஷின்ஸை யூஸ் பண்ணலாம், வேல்யூ அடிஷனுக்கான மெஷினரி, அதே சமயம் வேல்யூ ஆடட் ப்ராடக்ட்ஸு, அதே மாதிரி நவீன காலத்துக்கு ஏற்ற மாதிரி சாப்பாடு. இப்போ அங்கே பார்த்தீங்கன்னா கருப்பு கவுனி ஹல்வான்னு ட்ரெடிஷ்னலாக அதை பண்ணால் 4 மணி நேரம் ஆகும், இவங்க 15 நிமிஷத்தில் பண்ணுற மாதிரி. புது புது தொழில்நுட்பங்கள். அது வந்து மாடர்ன் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் வந்து நம்மளோட உணவு கலாச்சாரத்தையும் வெளி உலகத்துக்கு கொண்டு போகிற மாதிரி, அதே சமயம் உலகத்துல இருக்க நவீன தொழில்நுட்பங்கள் என்னென்ன, அதுல நம்ம எவ்வளோ முன்னேறி இருக்கோம். இந்த இப்போ இங்க பார்த்தீங்கன்னா ஃபுட் ப்ராசஸிங் தொழிலுக்கு போனோம்னா அதுக்கு தேவையான உபகரணங்கள், அந்த மாதிரி எல்லாமே சேர்ந்து இங்க வந்து காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த மாதிரி ஒரு கண்காட்சியை ஏற்படுத்தும் போது நம்ம தொழில்நுட்பத்தை தெரிஞ்சுக்கிறோம், அதை அடாப்ட் பண்றதுக்கு நம்ம முன் வரோம். அந்த மாதிரி எல்லாமே இருக்கிறதுனால இந்த தொழில்நுட்ப கண்காட்சி வந்து ரொம்ப சிறந்தது, ரொம்ப உபயோகம் உள்ளதுமா.
கேரளா ஸ்டேட்ல இருந்து கூட மினிஸ்டர் வந்திருந்தாங்க. இப்ப அவங்க மூலமாவும் சில விஷயங்கள் அவங்களோட ஸ்டால்ஸ் எல்லாம் இங்க பண்ணி, இதே மாதிரி அடுத்த இனிஷியேட்டிவ் இப்ப ஆந்திரா இல்ல சுத்தி இருக்கிற ஸ்டேட்ஸ் எல்லாம்.
ஆமா, எல்லா ஸ்டேட்லயும் போகும்போது நாங்க பங்கேற்போம், நம்ம பங்கேற்போம், எல்லாருமே எல்லா இடத்துலயும் பங்கேற்பாங்க.
மேடம், இளைஞர்கள் வந்து அரசியலுக்கு வர்றதுக்காக திட்டங்கள் வகுக்கணும்.
தமிழ்நாடு.
என்னப்பா?
இளைஞர்கள் வந்து விவசாயம் வந்து பண்றதுக்கு வந்து திட்டங்கள் வகுக்கணும். நீங்க அது எந்த மாதிரி ஸ்டெப்ஸ் எல்லாம் அரசாங்கம் எடுக்கும்?
அதாவது அது வந்து ஒரு தொலைநோக்கு திட்டம். நம்ம ஊர்ல மாத்திரம் இல்ல, அமெரிக்கால கூட வந்து யாரும் இளைஞர்கள் வந்து விவசாயத்தை இருக்க முன் வரல. அதுக்கு என்ன பண்ணணும்னா விவசாயத்தை லாபகரமா மாத்தணும். அதாவது இப்ப நான் வந்து இப்ப ஒரு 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 ஹெக்டேர் பயிரிட்டேன்னா எனக்கு அதுல நிறைய லாபம் வரணும். அப்படி லாபம் வந்தாதான் இளைஞர்கள் வந்து அதுல வந்து ஈடுபடுவார்கள். அதற்கான முயற்சிகளை நாங்கள் எடுத்துக்கொண்டிருக்கிறோம்.
அதுக்கு
என்னப்பா? Come sir. எங்களுக்கு வந்து சமீப காலமா நாங்கள் வெளிநாட்டுக்கு தான் போயிட்டு இருந்தோம். டாக்டர் வருமானம் போயிட்டாங்க. என்னன்னா தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி எப்படி வந்து ஒரு உணவுப் பொருளை ரொம்ப நாள் கெடாம நியூட்ரிஷன் வேல்யூ போகாம அதை எப்படி நம்ம வந்து ப்ரிசர்வ் பண்ணலாங்கிறது தான் நம்மளோட நோக்கமா இருக்கு. அதற்கான வழியில நாங்க போயிட்டு இருக்கோம். ஃபார் எக்ஸாம்பிள் தக்காளி விளையுதுன்னு வச்சுக்கோங்களேன். தக்காளிக்கு வந்து அப்பப்போ அதிக விலை கிடைக்கிறது இல்லை. ஸோ அதுல ஏதான பேக்கேஜிங் மெத்தட் பண்ணி அதை ஒரு 3 மாசம் இருக்க வச்சோம்னா அதுல எப்படி நம்ம பண்ண முடியுங்கிறத நம்ம பார்க்கலாம். Thank you. Thank you.
English.